வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஏப்ரல் 15, ஏப்ரல் 16 இரு நாட்கள் மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் வருகிற நாட்களில் படிப்படியாக இன்றும் நாளையும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மீண்டும் சற்று மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வருகிற நாட்களில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழைக்கு வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே பதிவாக வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். ஆனால் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. இன்று ஏப்ரல் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கிழக்கு மேற்கு கடற்கரை ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தென் மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தெற்கு மாகாணங்களை விட வடக்கு மாகாணங்களுக்கு சற்று குறைவு, வடக்கு மத்திய மாகாணங்களை விட வடகடைசி உள்ள யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு தெற்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, காலி, ரத்னபுரி, கண்டி, பதுளை, பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்குள்ள மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்கள். வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஏப்ரல் 16ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மேற்குள்ள கடற்கரையோரங்களில் கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், மேலும் தெற்கே உள்ள மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இன்று கனமழை கிடைக்கும் இடத்தில் நாளை மிதமான முதல் சற்று கனமழையாகவும், இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் இடத்தில் நாளை மிதமான மழையாகவும், இன்று மிதமான மழை கிடைக்கும் இடத்தில் நாளை ஒரு இரு இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள மாகாணங்கள் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் சிலாபம், கொழும்பு இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, அம்பாந்தோட்டை, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, மேலும் நுவரேலியா, கோட்டை, ஹாலி இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 16ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 17, 18, 19 தேதியில் வட மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம் அதற்கு தெற்கே தான் சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 17, 18, 19 தேதிகள். ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ஏப்ரல் 17, 18, 19 தேதிகள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி ஒரு இரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 17, 18, 19 தேதிகளில் மீண்டும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஏப்ரல் 20, 21, 22 படிப்படியாக வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை இப்படி குறைவான மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களை பொறுத்தவரை ஏப்ரல் 27, 28, 29 தேதிகளில் மீண்டும் படிப்படியாக சற்று மழையின் தீவிரம் கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது லேசான மிதமான மழை கிடைக்கும் இடத்தில் சற்று ஆங்கங்கே அங்கங்கே கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 27, 28 தேதிகளில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இலங்கையில் வருகிற நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஒரு சில நாட்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு நாட்கள் சற்று மழை தீவிரம் குறைந்து காணப்படும். மீண்டும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையை பொறுத்தவரை இலங்கையை பொறுத்தவரை ஏற்றமும் இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது மழைப்பொழிவை பொறுத்தவரை. மேலும் வெயிலும் வருகிற நாட்களில் இலங்கையில் சற்று அதிகரித்தே காணப்படும். பகல் நேரங்களில் வெயில், மாலை இரவு நேரங்களில் மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடல், மேலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் பெரிய நிகழ்வு இப்போதைக்கு இல்லை. மேலும் மன்னார் வளைகுடாவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டதால் அதுவும் ஏப்ரல் 15, 16 இரு நாட்கள் மட்டுமே நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.